அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் இ. சிவகுரு, கள்ளக்குறிச்சி மாவட்டம். நான் 2025 PG TRB எக்ஸாமில் 154வது பிளேஸில் செலக்ட் ஆகியிருக்கேன். நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்ப்ரரி ஸ்டாஃபாக தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒர்க் பண்ணிக்கிட்டே தான் எக்ஸாமுக்கும் படித்தேன். என்னுடைய சூழ்நிலை ஒர்க் பண்ணிக்கிட்டு தான் படித்தாகணும், ஒர்க் போயே தான் ஆகணும் அப்படின்ற ஒரு நிலைமையில தான் நான் இருந்தேன். வேறு வழியே இல்லை எனக்கு. ஆனாலும் இந்த எக்ஸாமை விட்டுறவும் கூடாது, ஒர்க்கும் செஞ்சிட்ருக்க டெம்ப்ரரி ஒர்க்கையும் விடக்கூடாது, வரப்போகிற பெர்மனெண்ட் ஒர்க்கையும் விடக்கூடாது. ஸோ அப்போவே அது முடிவு பண்ணிட்டாங்க. அப்போவே என்னுடைய பாக்கெட்டில் க்ரீன் இங்க் பென் வச்சுக்கிட்டு தான் ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தேன். டெம்ப்ரரியாக இருக்கும்போதே அவ்வளோ நம்பிக்கை எனக்கு, இந்த எக்ஸாம் கண்டிப்பாக நான் பாஸ் பண்ணிவிடுவேன், வேறு வழியே இல்லை, நான் பாஸ் பண்ணி தான் ஆகணும். அந்த வெறி அவ்வளோ இருந்துச்சு எனக்கு. நம்ம ரத்னா சார்கிட்ட 2024 மார்ச் மாதம் PG TRB class join பண்ணுறேன். அவருடைய ஸ்கெடியூலை தான் நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தேன். என்னை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஸ்கெடியூலே எனக்கு போதுமானது. அவர் சொல்கிற டெஸ்ட்டை அந்த டைமுக்கு அட்டன் பண்ணிவிடுவேன், டெஸ்ட்டை மிஸ் பண்ண மாட்டேன். இதெல்லாம் நான் கரெக்டாக ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன். படிக்கிறதுக்கு விருப்பம் இல்லைனாலும், ரொம்ப ஸ்ட்ரெயின் ஆகிற மாதிரி தெரிஞ்சாலும் சரி தான், டயர்டாக இருக்க மாதிரி தெரிஞ்சாலும் விருப்பத்தை வர வச்சு படிச்சிருவேன். எப்படியும் திரும்ப திரும்ப படிப்பேன், திரும்ப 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 எழுதி பார்ப்பேன். அந்த எழுதி பார்க்குறது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். எந்த அளவுக்கு நம்ம எழுதி பார்க்குறோமோ அது நம்மளுடைய பர்மனெண்ட் மெமரியில் சேவ் ஆகும், நம்ம ஜாப்பும் பர்மனெண்ட் ஆகிடும், அதில் டவுட்டே கிடையாது. நான் போன PG TRB இந்த PG TRBக்கும் எனக்கு உள்ள வித்தியாசம் என்னென்னா, நோட்ஸ் எடுத்தது தான். போன டைம் நோட்ஸ் எடுக்கலை, இந்த டைம் நோட்ஸ் எடுத்தேன். அது நமக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கான டைம் ரொம்பவே சேவ் பண்ணி கொடுத்துச்சு. அது இன்றைக்கி சக்ஸஸ்க்கு ஒரு காரணமாகவும் இருந்துச்சு. என்னை பொறுத்தவரை தெரிஞ்ச கேள்விகளுக்கெல்லாம் தவறாக பதில் சொல்லிடக்கூடாதுன்றதுல அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருப்பேன். அப்போது தெரியாதுன்னு இருக்கக்கூடாது, அப்படி எல்லாத்தையும் படி. இதுதான் நான் ஃபாலோ பண்ண விஷயம். நம்ம வாசிச்சாவது விட்டுறணும் அப்படின்ட்டு. தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டும் ஒரு டெஸ்ட்டு நமக்கு இருக்குது, அதையும் விட்டுறக்கூடாது. அதையுமே டச்சில் இருந்துகிட்டே இருந்தேன். 10வது புக்கு மட்டும்தான் அப்படின்றதால அது நமக்கு ஈஸியாக இருந்துச்சு. எக்ஸாமுக்கு முக்கியமான விஷயம், நான் வாட்ச் கட்டிட்டு போனேன். வாட்ச்ன்றது நம்ம டைம் ரொம்ப சேவ் பண்ணும், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த டைமில் எக்ஸாம் பண்ணி நான் ஃபாலோ பண்ண ஒரு விஷயம். இப்போது மெட்டீரியல்லாம் பார்த்தீங்கன்னா, நம்ம ரத்னா சார் மெட்டீரியல்லாம் அவ்வளோ ஒர்த்தபிள் மெட்டீரியல்ஸ். இவருடைய மெட்டீரியல்லேருந்து PG TRB question மட்டும் இல்லை, மற்ற எக்ஸாம் அட்டன் பண்ணாலும் அங்கேயுமே கொஷின் வந்திருக்கு. நான் அட்டன் பண்ணி பார்த்துருக்கேன். செட்டு நெட்டுலையுமே இவருடைய மெட்டீரியல்லேருந்து கொஷின் வந்திருக்கு. அந்த அளவு ஒரு ஒர்த்தபிள் மெட்டீரியல் தான் அவர் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காரு. நான் சாருடைய மெட்டீரியல் அதை விட்டால் 11th 12th school book இதை தான் நான் படிச்சிருக்கேன். அதர் சென்டர் மெட்டீரியலை படிக்க மாட்டேன். ஏன் படிக்க மாட்டேன்னா, நம்ம என்ன படிக்கிறோமோ அதை கவனித்து அந்த மெட்டீரியலை படித்தா தான் அது புரியும். கொஷின் பேப்பர் வேணால் அதர் சென்டர் கொஷின் பேப்பர் அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன். பட் மெட்டீரியல் ஒரே மெட்டீரியல் தான் ஃபாலோ பண்ணுவேன். அதில் மட்டும் ஸ்டாண்டர்டாக இருக்கும். மாற்றி ஃபாலோ பண்ணால் குழம்பிடும். அதில் தெளிவாக இருப்பேன். அதே போல் இவருடைய சாருடைய கிளாஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். பேசிக்கே தெரியாதவங்க கூட ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்க. அந்த அளவுக்கு worthable class. So I very very proud of Ratna sir. So ரொம்ப நன்றிங்க சார். இவர் லாஸ்ட் டைமில் பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பிக்கு அந்த சைக்காலஜி எஜுகேஷனுக்கு மெட்டீரியல், ஒரு ஒர்த்தபிள் மெட்டீரியல் வந்து பிடிஎஃபாக சென்ட் பண்ணியிருந்தார். அது கொஸ்டின் ஆன்சருமே சென்ட் பண்ணியிருந்தார். அதெல்லாம் ரொம்ப ஒர்த்தாக இருந்துச்சு. மிக்க நன்றிங்க சார். அனைவருக்கும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி.